வணக்கம். இன்னைக்கு நான் கதை வாசிக்க போகிறதில்ல, உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்னைக்கு நான் சொல்ல போகிற கதை ஐயா திரு பாலகுமாரன் அவர்கள் எழுதிய நெருடலை மீறி நின்று அப்படிங்கிற சிறுகதையை தான். இந்த கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதையை கதையோட கதாநாயகியே சொல்வது போல இருக்கிறதால நானும் உங்களுக்கு கதையை அப்படியே சொல்கிறேன். நெருடலை மீறி நின்று. இந்த கதை இப்படிதான் ஆரம்பிக்குது. சந்தோஷமா இருக்கிறது. இந்த 24 வயசுல இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மோட்டார் பைக் சத்தம், 60 மைல் வேகத்துல போற அந்த பைக்கோட ஸ்பீடு, தலை கோத முடியாம காலை கூட மாத்திக்க முடியாம ஒரு அழகான பைக் சவாரி. இன்னும் அந்த பெட்ரோலோட வாசனை, அந்த ஷேவிங் க்ரீமோட வாசனை, அப்படியே அந்த இன்ஜின் வாசனையும் சேர்ந்து அப்படியே என் மூக்குக்கிட்ட சுற்றி வந்துட்டே இருக்கு. இது எல்லாமே கலந்து ஒரு ஆண் வாசனையா மனசுல படுது. இது நாள் வரை இப்படி யாரோடும் நான் உட்கார்ந்ததில்ல, பேசினதில்ல, முகத்துக்கிட்ட போய் பேசினது கூட கிடையாது. யாரோட முகத்தையும் நான் கவனிச்சது கூட கிடையாது. யாராவது என்னை பார்க்குறாங்க அப்படின்னா நான் தலை குனிஞ்சி என் கண்கள் கீழே தான் பார்க்கும். அதுதான் வழக்கம். இது 16 வருஷ பழக்கம். 10 வயசுல இருந்தே கன்னத்து பக்கம் அரும்பு மாதிரி வெள்ளை தேமல் அப்படியே அது பெருசாகி முகம் முழுக்க உடல் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. என்னை சிரிக்க முடியாம செஞ்சிடுச்சு. யாரோட பார்வைக்கும் படாமல் ஒதுங்கி போக வச்சது. இரவெல்லாம் தேம்பி தேம்பி அழுவேன். நான் மட்டும் அழலை, கூடவே அம்மாவும் சேர்ந்து கண்ணு கலங்குவாங்க விரக்தியில. எனக்கு இப்படி ஆனதுல இருந்தே அம்மா பவுடர் பூச மாட்டாங்க, பூ வச்சிக்க மாட்டாங்க, பழைய புடவையை தான் தினமும் கட்டுறாங்க. தவறாம எல்லா கோவிலுக்கும் போய் விளக்கு ஏத்துருவாங்க. அப்பா லூகோடர்மாவை பத்தி நிறைய புத்தகம் வாங்கி படிச்சாங்க. எல்லா வைத்தியமும் செய்து காசை இறைச்சாங்க. இதனாலே இதுவரை குழந்தை வேண்டாம் அப்படின்னு இருந்தவங்க என்னை பார்த்த பிறகு இன்னொரு குழந்தையே வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்னோட பொழுதுபோக்கு புக்கு படிக்கிறது, மனசுக்கு பிடிச்ச விஷயம் ஆஃபீஸு. ஆரம்ப காலத்தில் கஷ்டமாக தான் இருந்தது. இந்த லூகோடர்மாவுக்கு வைத்தியமே இல்லைன்னு தெரிஞ்சும் மனசில் வேதனை மறைய ஆரம்பிச்சுது. இப்போ மனசில் ஒரு பள்ளம் போல ஆகிடுச்சு.
எங்கள் 3 பேருக்கு நடுவே பேச்சு குறைஞ்சு போச்சு. இந்த 2 நாளாக தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். அதுவும் ரொம்ப சந்தோஷமா. இந்த 24 வயசுல ஒரு பொண்ணு எதுக்கு சந்தோஷப்படுவா? எதுக்கு கனவு காணுவாள்? சிரிப்பா? யாரும் ஈஸியா சொல்லிட முடியும். ஆமாம், I love him, I love Badrinath. நேற்று பஸ் ஸ்டாண்டு வரையில் என்னை பைக்கில் ட்ராப் பண்ணார். இன்னைக்கு தெருமுனை வர பைக் சவாரி. வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன், நாளைக்கு வரேன்னு சொன்னார். எத்தனை மணிக்கு பத்ரி அப்படின்னு கேட்டேன். எப்போ வேணாலும் வரேன் அப்படின்னு சொன்னார். Thanks சொல்ல எனக்கு மனசு வரல. வீட்டுக்கு அப்பா அம்மா கிட்ட வந்து சொன்னேன் பத்ரியை பற்றியும் அவர் வர்றதை பற்றியும். அப்பாவுக்கு ஆச்சரியம். வீட்டில் ஒட்டடை அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுவரை நான் ஸ்கூல் காலேஜில் இருந்து ஒருவரை கூட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததில்லை. ஆஃபீஸில் கூட யாரும் உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு இதுவரை கேட்டது கூட கிடையாது. யாராவது என்கிட்ட பேச வந்தாங்க அப்படின்னா, மேடம் உங்கள் முகத்தில் வெள்ளை வெள்ளையாக இருக்கே, இது என்ன அப்படின்னு தான் பேச்ச ஆரம்பிப்பாங்க. என் பிரச்சனை என்ன அப்படின்னு தெரிஞ்சும் கூட எனக்கு இது எப்படி ஆச்சு, என்ன வைத்தியம் அப்படின்னு அலசுவாங்க. இது ஒட்டிக்குமோன்னு பயந்து தான் பேப்பர் கூட என்கிட்ட இருந்து வாங்கி படிக்க பயப்படுவாங்க. என்னோட 2 கணத்துல அளவா 2 வெள்ளத்திட்டு மாதிரி இருப்பதால எனக்கு சங்கு சக்கரம்னு பட்ட பேர் கூட வச்சிருக்காங்க. சுருக்கமா எஸ்எஸ்ன்னு தான் கேலி பண்ணுவாங்க ரகசியமா. எனக்கு கோபம் இல்லை. இதெல்லாம் ஸ்கூல்ல இருந்தே எனக்கு பழகிடுச்சு. ஒரு முறை எங்கள் ஆஃபீஸில் ஒரு வயசான ஒருத்தர் என்கிட்ட வந்து, எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இதே மாதிரி கம்ப்ளைண்ட்டு, நல்ல வேலை நல்ல சம்பளம், உனக்கு வேணா பார்க்கட்டுமான்னு கேட்டார். எனக்கு துக்கம் வாயை அடைச்சது. நான் அவரோட காதில் போய் உங்கள் பொண்ணுக்கு கட்டி கொடுங்கன்னு சொன்னேன். வீட்டுக்கு வந்ததும் இதை நினச்சி தலையணை நனையும் வர அழுதேன். எதுக்கு அழுதேன்னு கேள்வி கேட்காமலேயே தலையை கோதி விட்டாங்க அம்மா. கால்மாட்டில் உட்காந்து எனக்கு விசிறி விட்டாங்க அப்பா. இவங்களை பார்த்து தான் என்னோட மனசை தேத்திக்கிட்டேன். பேசணும்னா எங்கள் அப்பா அம்மாவோட மட்டும்தான் பேசுறது அப்படின்னு ஆகி போச்சு. திடீர்னு ஒரு 3வது ஆள் உள்ளே நுழையிறது அவர் தான் பத்ரிநாத். இது நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. இப்படி தான் பேச ஆரம்பிச்சார். ஹாய், என் பேர் பத்ரிநாத், இந்த கம்பெனியில் சேல்ஸ் இன்ஜினியர். எனக்கு அடிக்கடி டூர் போயிட்டு வர்ற வேலை. நீங்கள் டிஸ்பேட்ச் கிளர்க்கு தானே? எனக்கு பர்சனலாக ஏதாவது லெட்ரு வரும், அப்படி வந்தால் என்கிட்ட மறக்காமல் கொடுங்க.
பனாரஸ் அல்வா சாப்பிட்ருக்கீங்களா? டூர் போனால் இப்படி ஏதாவது வாங்குறது வழக்கம், கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்களேன். இப்படி தான் இருந்துச்சு எங்களோட முதல் பேச்சும் பழக்கமும், எங்கள் முதல் சந்திப்பும் நட்பும். என் முகத்தில் உள்ள வெள்ளை பற்றி ஒரு நாளும் அவர் கேட்டதே இல்லை. ஒரு நாள் அவர் பேரில் 4 பெரிய கவரு ஒரு வார பத்திரிகையிலிருந்து வந்துச்சு. அந்த கவர் மேலே தபால் வந்த தேதி நேரத்தை எழுதி வச்சேன். ஆச்சரியத்தோடு கவரை வாங்கி கொண்டாரு. உங்கள் கையெழுத்து ரொம்ப அழகாக இருக்கு, கையெழுத்துக்கும் மனசுக்கும் சம்பந்தம் இருக்குமா? உங்களுக்கு மிருதுவான மனசு, am I right என்றேன். You know, இதெல்லாம் திரும்பி வந்த நான் எழுதின கதைகள். எப்பவும் இப்படி திரும்பி வர்றது வழக்கம்தான். ஆனால் இந்த முறை வந்தது எனக்கு வருத்தம் இல்லை. இந்த தடவை சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறேன். இதே போல் அடுத்த தடவையும் திரும்பின கதையை யார் கண்ணுக்கும் படாமல் கொடுங்க, thank you அப்படின்னு சொல்லிட்டு போனார். திடீர்னு இப்படி ஒரு புகழ்ச்சியை என்னால் தாங்க முடியலை. அமைதியாக நின்றேன். மதியம் வழக்கம் போல் போர் அடிச்சுது. அவர்கிட்ட போய் உங்கள் கதையை தர முடியுமா, படிச்சுட்டு தரேன் அப்படின்னு கேட்டேன். பளீர்னு ஒரு வெள்ளை சிரிப்பு. You mean it? படித்த பிறகு கதையை பற்றின உங்களுடைய கருத்தை வெளிப்படையாக சொல்கிறதா இருந்தால் நான் என்னோட கதையை தரேன் அப்படின்னு சொன்னார். அவர்கிட்ட இருந்து கவர்களை வாங்கி வந்து கதைகளை படித்தேன். கிறுக்கல் கையெழுத்து, எந்த பத்திரிகைக்காரன் தான் இதை படிப்பான்? முதல் 2 கதைகளை என் வீட்டுக்கு எடுத்து வந்து வேற தாள்களில் என் கைப்பட எழுதி வேற பத்திரிகை ஆஃபீஸுக்கு அனுப்புனேன். 15 நாளில் அவர் கதை பிரசுரமானதை அவரிடம் காட்டினேன். நம்ப முடியாம அவர் சந்தோஷம் பெற்றது இன்னும் எனக்கு சிரிப்பு தான். மதிய உணவு சாப்பிட என் டேபிளுக்கு கேரியரோட வந்துருவார். வறுவலை, துவையலை, பொரிச்ச கூட்ட இலக்கியத்தை பரிமாறிக்கொள்வது சுவையாக இருந்தது. என் முகத்து தேமலை பற்றி ஒரு நாளும் கேட்டதில்லை. எப்படி பத்ரி மனசுல என்ன நினைக்கிறார்? கொஞ்சம் கூட அருவருப்பு காட்டாமல் எப்படி பேச முடிகிறது இவரால? ஊர் முழுக்க அழக ரசிச்சு முதிர்ந்து போனாயா? ஒரு பெண்ணோட பழகிறத டெஸ்ட் டியூப் சோதனை மாதிரி நினைக்கிறியா? இல்லை இந்த பேச்சு அனுபவம் எல்லாத்தையும் பற்றி கதை எழுத போறியா? நிஜமாகவே உனக்கு என்ன பிடிச்சிருக்கா பத்ரி அப்படின்னு என் மனசுல கேட்டுட்டே இருக்கிறேன். ஐயோ கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் ஒரு அவலம்? வெந்தும் வேகாததுமா ஒரு முகம், கருப்பாக கிருஷ்ண நிறம் போல இருக்கக்கூடாதா? அப்படியே புருவத்துல இருந்த மையை எடுத்து மெதுவா கன்னத்துல தேய்ச்சேன். அப்படியே நெத்தியில, மோவாயில, இன்னொரு கன்னத்துல, பிறகு முகம் முழுக்க தேய்ச்சேன். முழுசும் என் முகம் இப்போ கரும நிறமா மாறிடுச்சு. கண்ணாடி பார்த்தேன். வெள்ளை தேமல் இல்லை, முழுசும் கருப்பு நிறம். ஆஹா, இது அழகா இருக்குதே. இப்படி நினைத்து கொண்டிருந்த சமயத்துல வாசல் பக்கம் நிழல் மாதிரி ஒரு உருவம் வந்து நின்னுச்சு. காலையில இப்படி 7 மணிக்கு யார் வரப்போறாங்க? மே கமன்? அது பத்ரியின் குரல். அது பத்ரியின் குரல் தான். எனக்கு பளிர்னு ஒரு பயமும் சந்தோஷமும் வயிற்றுல வெடிக்குது. Yes come in. ஐயோ, மூஞ்சி எல்லாம் மை. முகத்தை பத்தி நான் ரூமுக்கு ஓடுகையில எதிரே வந்து நின்னாரு. நித்யா, என்ன இது கரிவேஷம்? நான் நிமிர்ந்து அவரை பார்க்கும்போது வெக்கமும் அவமானமும் விசும்பலுமாய் அழிக்க போகையில, உனக்கு என்ன பைத்தியமா என்றார். உன்னை புத்திசாலின்னு நினைச்சேன், உனக்கு என்ன பைத்தியமா? கண்ணை மூடினா இருட்டாகிடுமா? கருப்பு தீட்டினா எல்லாம் போயிடுமா? கண்ணாடி சொல்ற அழகா முக்கியம். நிஜத்தை மறைக்காத நித்யா, அது கோழைத்தனம். அழகுனா எது? மனசுதான், தோல் இல்லை. உன் மனசு நித்யா, கேட்காமல் உதவி செய்யற உன் மனசு, சின்ன வேலையை கூட அழகா செய்து முடிக்கிற உன் பழக்கம். அழுவதை நிறுத்து நித்யா, அடம் பிடிக்கிற மனசுதான் அழும். உன்னை நீ புரிஞ்சிக்க. அப்படியே வந்து என் தலையை வருடி முதுக தட்டி கண்ணீரையும் கருப்பையும் கைக்குட்டையால தொடச்சாரு. உன் முகத்தை மறக்க கத்துக்கணும், இது சுலபம், உன்னால முடியும் என்றார். 2 நிமிஷம் என் கையை அப்படியே பிடிச்சிட்டு விடை பெற்று போனார். இன்னொரு டூராம், ஊருக்கு போகிறாராம். நான் மிச்ச கருப்பை அழிக்க குளியலறைக்கு சென்றேன். ஈரத்துடன் நான் ஹாலுக்கு வருகையில அம்மாவோட குரல் கேட்டது. அம்மா ஒருவேளை பார்த்துருப்பாங்களோ? பையனை பார்த்தா நல்லவனாதான் இருக்கான், ஆனா அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சாமே, ஒரு குழந்தை கூட இருக்கான், நித்யா சொல்லியிருக்கா என்றாள் அம்மா. விறுவிறுன்னு போய் அவ பக்கத்துல உட்காந்துட்டான் பாரேன் என்று சொன்னார் அப்பா. பாருங்களேன், இவ்வளோ இதமா நாம கூட நம்ம பொண்ணுகிட்ட இப்படி பேசினதில்ல. நீங்க தொண்டையை கணச்சிட்டு உள்ளே போவீங்கன்னு பார்த்தேன் என்றாள் அம்மா. நான் ஏன் போகணும்? அவ சந்தோஷமா இருந்தா சரி. இவனோட பழகுன அப்புறம்தான் ஆபீஸ் பத்தி தினமும் நம்ம கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்கா. யார் சொன்ன ஜோக்கோ இங்க சொல்லி சிரிக்கிறா என்றார் அப்பா. ஆனா அவனுக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கே, பொண்ணுகிட்ட இத பத்தி கேட்கலாமா என்றாள் அம்மா. ஒன்னும் கேட்க வேணாம் விடு, எத்தனை நாள் சந்தோஷமா இருக்கிறாளோ இருக்கட்டும். வைப்பாட்டியாவா? அம்மா இந்த கேள்விய படார்னு கேட்டுட்டாங்க. எனக்கு சிலிர்னு ஒரு பொட்டு சோப்பு நீர் உதட்டில் இறங்கி அனிச்சையா நாக்கு நுனியில நெருடுகிறேன். கொஞ்சம் இனிப்பா, காரமா, கசப்பா, விதவிதமான ஒரு சுவை அப்படியே எனக்குள்ள பரவுது.
அப்படின்னு இந்த நித்யா நினச்சி இந்த கதையை முடிக்கிறாங்க. இந்த கதையில அவங்களுக்கு லூகோடர்மா அப்படிங்கிற ஒரு உடம்பு முழுக்க வெள்ளையா இருக்கிற அந்த நோய் இருக்குது. ஆனா எல்லாருமே சகஜமா பழகலை. இந்த பத்ரிநாத் மட்டும்தான் அவங்க கிட்ட அவ்வளோ அழகா பழகியிருக்காங்க. இது கடைசி வாக்கியத்துல அவங்க அம்மா வப்பாட்டியாவா அப்படின்னு கேட்குற கேள்விக்கு அவங்களோட உணர்ச்சி, நித்யாவோட உணர்ச்சி எப்படி இருக்குது, எப்படி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை. இது அவங்களுக்கு ஏத்துக்க கூடியதாக இல்லாவிட்டாலுமே அவங்களுக்கு இது நடந்தா நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியில நித்யாவுக்கு தோணுது. இதோட இந்த கதை முடியுது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.